என்னாச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லைப்பா.
பிறந்ததுலேருந்தே உன்னை பார்த்துட்டு இருக்க. என்கிட்டயே நார்மலா இருக்கேன்னு பொய் சொல்றியா? மனசுல இருக்கிறது முகம் காட்டி கொடுத்துரும். சொல்லு, வாட்ஸ் ராங் வித் you? அம்மா வீட்டில் இல்லை, லேடிஸ் கிளப் மீட்டிங் போயிருக்கா. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. அப்போதான் மனசுல இருக்கிற பாரம் குறையும்.
இல்லைப்பா, அம்மா என்கிட்ட நடந்துக்கிற விதம் என்னை ரொம்ப ஹர்ட் பண்ணுதுப்பா.
அம்மாவை இன்னைக்கு நேத்த பார்க்குற நீ, அதான் அவளோட கேரக்டர். தனக்கு சரின்னு பட்டதை யார் எதிர்த்தாலும் கமாண்ட் பண்ணாலும் அது எல்லாத்தையும் கொஞ்சம் கூட கவலைப்படாம தான் இஷ்டத்துக்கு தான் நடந்துப்பா.
ஆனா என் கல்யாண விஷயத்துல அவங்க எப்படிப்பா இன்டர்ஃபியர் பண்ணலாம்? நான் யாரை கல்யாணம் பண்ணிக்கணும், யாரோட வாழணும்னு நான் தானேப்பா டிசைட் பண்ணணும். நான் என்ன சின்ன குழந்தையா? என் லைஃப் எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியாதா? ஏன்பா எங்களை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? எங்க இஷ்டப்படி எங்களை இருக்க விடுங்களேன். எங்க ரெண்டு பேரையும் எல்லா விஷயத்துலயும் ஏன் டாமினேட் பண்றீங்க?
உன் மேல இருக்கிற கன்சர்ன்ல சொன்னா அது ஏமா டாமினேஷன் எடுத்துக்கிற? உன்னோட டெசிஷன் தப்பாயிடுமோன்னு பேரண்ட்ஸ் கேர் எடுக்கிறது தப்பா?
அப்பா, I'm not a child.
ஏமா வளர்ந்தாலும் எங்களுக்கு நீ குழந்தை தானம்மா.
நான் லவ் பண்றது தப்பாப்பா?
லவ் பண்றது தப்பு இல்லம்மா. ஆனா தப்பான ஆளை லவ் பண்ணி உன்னோட வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்றேன்.
இல்லப்பா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அருள் தப்பானவன் இல்லப்பா. என்ன லவ் பண்ணி இம்ப்ரெஸ் பண்ணணுன்றதுக்காக தான் அவன் இவ்ளோ பண்றான். ஒருத்தன் பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது தப்பாப்பா?
அத நல்ல வழியில நேர்மையா சம்பாதிக்கணும்னு தான் சொல்றேன். அவன் நல்லவனா இருந்தா ஓகேமா, ஃபைன். உங்க அம்மாவை கூட எதிர்த்து நானே உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன். எனக்கு அவன் நல்லவன்னு படணுமா, புரிஞ்சுதா? இது பாரு, எதுக்கும் நீ அவசரப்படாத. இது உன் லைஃப். எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த முடிவும் எடுக்காத நீ, புரியுதா? கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். சாப்பிடவா? வரியாமா?
வரேன்ப்பா.
வா வா.